வணக்கம். சென்னையில் சீமான் பொதுக்கூட்டம். சென்னையில் சீமான் பொதுக்கூட்டம் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். வருகிற அக்டோபர் மாதம் 30ஆம் தேதி பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய குரு பூஜை வெகு சிறப்பாக நடைபெறுகிறது. பசும்பொன்னில் நடைபெறும். தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் தொண்டர்களும் இந்த குரு பூஜையில் கலந்து கொண்டு தேசிய தலைவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கு மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்துவார்கள். இந்த வருடம் சென்னையில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் நினைவு நாளை முன்னிட்டு பொதுக்கூட்டம் நடத்த நாம் தமிழர் கட்சி முடிவு செய்துள்ளது. வருகிற அக்டோபர் மாதம் 25ஆம் தேதி விருகம்பாக்கம் எம்ஜிஆர் நகரில் நாம் தமிழர் கட்சி சார்பில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் புகழ் போற்றுவோம் என்ற தலைப்பில் இந்த பொதுக்கூட்டம் நடைபெறுகிறது. நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றுகிறார். நாம் தமிழர் கட்சியின் முக்கிய தலைவர்கள் இந்த பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகிறார்கள். ஆகவே சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்களை சார்ந்தவர்கள், மற்ற மாவட்டங்களை சார்ந்த வருவதற்கு வசதியுள்ளவர்கள் இந்த பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு சிறப்பிக்கவும். தெய்வீக திருமகன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் புகழை போற்றுவோம்.